அஸ்ஸலாமு அலைக்கும். ஒவ்வொரு நாளும் தொழுகைக்குப் பிறகு 2 சூறாக்களை ஓதினால் நமக்கு கிடைக்கும் நற்பயன் ஆச்சரியமூட்டுவதாக இருக்கும். சூரத்துல் முல்க் மற்றும் சூரத்துல் வாகியா இவற்றை ஓதுவதால் கிடைக்கும் நன்மைகளை பார்ப்போம். சூரத்துல் முல்க், அதாவது தபாரக், குரானின் 67வது சூறாவாகும். இந்த சூறாவை ஓதுபவர்களுக்கு அல்லாஹ் வழங்கும் நற்பயன் மிகப்பெரியது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒவ்வொரு இரவும் சூரத்துல் முல்க் ஓதுபவனை கப்ரில் ஏற்படும் வேதனையிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான். திர்மிதி. இந்த சூரா நமது பாவங்களுக்கு பரிகாரமாகவும் கப்ரில் நமக்கு பாதுகாப்பு அளிக்கவும் செய்யும். 30 வசனங்கள் மட்டுமே உள்ள இந்த சூறாவை ஓத 5 நிமிடங்களுக்கும் குறைவான நேரமே போதும். ஒவ்வொரு நாளும் மஃரிப் அல்லது இஷா தொழுகைக்கு பிறகு ஓதினால் நமது கபர் ஒளிமயமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சூரத்துல் வாகியா குரானின் 56வது சூறாவாகும். இந்த சூறாவின் மகிமை ஆச்சரியமூட்டுவதாக உள்ளது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒவ்வொரு இரவும் சூரத்துல் வாகியாவை ஓதுபவனை வறுமை தாக்காது. பைஹகி. இந்த சூரா நமது வாழ்க்கையில் செல்வத்தையும் வளத்தையும் கொண்டு வரும். மேலும் அல்லாஹ்வின் கருணை மற்றும் ஆசீர்வாதங்களுக்கு நம்மை தகுதியாக்கும். 96 வசனங்கள் உள்ள இந்த சூறாவை ஓத 7-8 நிமிடங்கள் போதும். ஒவ்வொரு நாளும் இஷா தொழுகைக்கு பிறகு ஓதினால் நமது வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். சூரத்துல் முல்க் மற்றும் சூரத்துல் வாகியாவை ஒவ்வொரு நாளும் ஓதும் பழக்கத்தை நாம் தொடங்குவோம். இந்த 2 சூறாக்களும் நம்மை கப்ரின் வேதனையிலிருந்து காப்பாற்றுவதோடு வாழ்க்கையில் வளத்தையும் அளிக்கும். அல்லாஹ் நமக்கு குரானை ஓதவும் அதன் நன்மைகளை பெறவும் தௌஃபீக் வழங்குவானாக.